மாமா நீங்கள் சொல்லு மாமா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ச திருவானைக்காவல் செக் போஸ்ட் அழகிரிபுரத்தில் நின்றுட்டு இருக்கோம் படித்துறையில். இங்கே பார்த்தீங்கன்னா சுமார் நூறு வருஷத்துக்கு மேலே ஒரு மூன்று தலைமுறைகளாக நூறு குடும்பங்கள் இங்கே சலவை தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களது இன்னைக்கு இந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த இடத்த பார்த்தீங்கன்னா, இந்த கட்டை வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு இதுக்காக கட்டின இந்த கட்டை உடஞ்சி போய் அவங்க தொழில் செய்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது அடி ஆழத்தில் தண்ணி நிற்கிது. பாருங்கள், அந்த இடத்த பார்த்தீங்கனாலே இதுக்குள்ளே இறங்கினாலே அறுபது அடி ஆழம். அப்படிங்கிறப்ப இவங்க இந்த பகுதியிலிருந்து வந்து தொழில் செய்ய முடியாமல் கிட்டத்தட்ட தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வேறு வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது தவித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையிலே இவங்க வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் வரைக்கும் பெரிய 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 போராட்டம், ஆர்ப்பாட்டம் பல்வேறு அமைப்புகளை வச்சு பண்ணி கலெக்டர் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ஒரு குழு போட்டிருக்கார் கலெக்டர். அந்த குழுவில் ஒரு பத்து பேரை போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த குழு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இவங்களான எந்த ஒரு தீர்வையும் இது வரைக்கும் செய்யவே இல்லை. அந்த குழு பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை பாருங்கள், இந்த டிபார்ட்மெண்ட்டை பாருங்கள், பிடபிள்யூ பார்த்தா நெடுஞ்சாலைத்துறையை பாருங்கள், நெடுஞ்சாலைத்துறையை பார்த்தா பிடபிள்யூ பாருங்கன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு இது வரைக்கும் இவங்க தொழில் செய்யறதுக்கான எந்த விதமான இதுவும் இது பண்ணல. இது சம்மந்தமாக ஐயா அவர்கள் இந்த அழகிரிபுரம் சலவை தொழிலாளர் நலச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லுவார். இதை பற்றி சொல்லுங்க உங்களுடைய.
நான் வந்து அழகிரிபுரம் சலவை தொழிலாளர் சங்க தலைவர் பேசுகிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக நூறு வருஷமாக கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது குடும்பம் இந்த ஆற்றை நம்பி தலை சலவை தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி பாதிப்பு எங்கள் முன்னோர்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஏற்பட்டதில்லை. இது சம்பந்தமாக திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பல முறை பல தடவை போய் மனு கொடுத்தோம். அவரும் நேரில் வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு பத்து பேர்த்த சேர்த்து ஒரு குழு மாதிரி அமைச்சு நாலு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க சேர்ந்து இந்த குறையை தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு போனார். அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் வந்தாங்க, பார்த்தாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஹைவேஸை கேட்டால் பிடபிள்யூ பாருங்க, டிவி பிடபிள்யூ பார்த்தா மாநகராட்சியை பாருங்க, மாநகராட்சியை பார்த்தா திருப்பி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. இப்படி பார்த்து ஒவ்வொரு தடவை மாற்றி மாற்றி சொல்றாங்களே தவிர எங்கள் நாங்கள் சலவை தொழில் செஞ்சு பொழைக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுக்கல. எங்க தொழில் எங்களுக்கு சலவை தொழிலை தவிர வேற எந்த தொழிலும் தெரியாது. சலவை தொழில் மட்டும்தான் எங்களுக்கு செய்ய தெரியும். இந்த சலவை தொழில் செய்ய முடியாத காரணத்தினால இந்த ஓர பகுதியில போட்டு சல சலவை தொழில் செய்யறதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யறேன்னா இந்த ஓரத்தில் வேலை செய்யறதுனால எங்களால் முந்நூறு நானூறு ரூபாய்க்கு மேலே வேலை வேலை செய்ய முடியல. இந்த முந்நூறு நானூறுரூவா வந்து எங்களுக்கு பத்துல பத்தாதனால பல தடவை போய் ஐயா இது மாதிரி எங்கள் பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ அறுபது அடி ஆழம் பள்ளத்தை மூடி நாங்கள் நட நடுப்பகுதிக்கு போய் தலை தொழில் செய்யறதுக்கு வழி பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். செய்யறோம் செய்யறோம்னு சொல்றாங்க, ஆனா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்து நீ ஒரு நல்ல தீர்வு எடுத்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிறாங்க.
தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள். என்ன காரணம் என்று கேட்டோம்னா, சலவை தொழிலாளர்கள் நாலு தலைமுறையாக இங்கே வேலை செய்கிறோம், இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்கோம். இது வரைக்கும் யாருக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தடுப்பு செவுரு பாலத்தை பாதுகாக்கின்ற காரணத்தினால அந்த பழைய பாலத்தை இடிச்சு எடுத்துட்டு இதனுடைய அரசாங்கம் திருப்பி ஒரு தடுப்பு சுவரை கட்டி நான் பாலத்தை பாதுகாக்கிறேன், மண்ணு நிற்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே டெண்டர் விட்டு அந்த பாலத்தையும் உடச்சி எடுத்துட்டு போயிட்டு இதை கட்டி தெருவுக்குள்ள ஒரு அறுபது அடி வரைக்கும் உள் வாங்கிருச்சு. அறுபது அடி பள்ளம் ஆகி போச்சு. பல முறை போராட்டங்கள், கடுமையான போராட்டங்கள். இந்த இருக்கிற நூறு பேரும் நாலு திசையா ஆறு திசையா தொழில் செஞ்சிடலாம். வாழ்வாதாரம் நிம்மதியா வேலை செய்ய முடியல, பார்க்க முடியல. கவர்மெண்ட் அலட்சிய போக்கு பயங்கரமா இருக்கு. என்ன இங்க போனா அங்க போங்கிறான், அங்க போனா இங்க போங்கிறான். மனிதனை மனிதனாவே மதிக்க மாட்டேங்கிறான் இந்த அரசாங்கத்துல. எவ்வளவு வேதனையோட இருக்கும் தெரியுங்களா? இவ்வளவு கஷ்டத்துக்கு எதுக்கு அரசாங்கம்? மக்களை கேட்காதான் அரசாங்கம். அதுக்கே சரியானபடி பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. இந்த தடுப்பு சுவரை சரியா கட்டி கொடுக்கணும். இப்ப இந்த வெள்ளம் மழை காலம் வந்துச்சுன்னா மறுபடியும் நூ பத்து அடி பாஞ்சு அடிக்கு நூறு அடிக்கு மேல உள்வாங்க. எல்லாம் இருக்கிற செவுரு பூரா உழுவுது. எல்லா அதிகாரியும் பார்த்துட்டு போயிட்டாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறாங்க. ரெக்கார்டு தான் வச்சிருக்காங்க. கேட்டா பணம் இல்லைங்கிறாங்க, பண்டு இல்லைங்கிறாங்க. ஆனா வெளியில பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஒரு ஏழை மக்களுக்கு உதவி செய்யறது இந்த அரசாங்கம் தயார் நிலையில இல்லை. என்ன மிஞ்சி பஞ்சு போன ஒரு இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கூட அந்த அரசாங்கத்துக்கு நிதி இல்லை. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க கண்ணா புண்ணான்னு. ஒரு தொழிலாளிக்கு ஒரு தொழில் செய்யற இடத்த கூட உருப்படியானபடி சேஞ்சு பண்ணி தர முடியல. இப்ப இந்த அரசாங்கம் தப்பி எப்படி மக்கள் இருக்கும்?
ஐயா வணக்கங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க போராட்டம் நடத்தி கலெக்டரை பார்த்தேன்னு சொன்னீங்க.
ஆமா
இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சதான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா,
இந்த குழு இது வரைக்கும் ஏதாவது வந்து வேலை பார்த்துருக்காங்களா? உங்களை சந்திச்சாங்களா? உங்களோட கோரிக்கை நிறைவேற்றி தரோன்னு ஏதாவது?
வந்து பாக்குறாங்கய்யா. இந்த பாருங்க எல்லாமே போட்டோம், இவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ கொடுக்கணும், இது ஜியோ பாஸ் ஆகணும், அவங்க கொடுக்கணும். இவங்க கலெக்டரை கேட்டால் கலெக்டர் என்ன சொல்றாரு, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட் வரைக்கும் போயிட்டேன்னு சொல்றாரு. மாநில கவர்மெண்ட் செய்ய வேண்டிய சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல லெவலுக்கு போயிருக்கான்னு கலெக்டர் ஏமாத்துறாரு.
அப்போ அப்போ இந்த குழுவில் இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்கள சாட்டி விட்டுற தர உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முன் வர தயார் இல்லை.
ஆமா, எங்க பிரச்சனையை செய்யறதுக்கு அரசாங்கம் தயார் இல்லை. அதான் நம்மளுடைய கோரி. எந்த பிரச்சனை மக்கள் பிரச்சனை தேக்கிறது அரசாங்கம் இல்லை.
அதனால
அதான் முழு மூச்சு.
அதனால இப்போ இந்த பகுதி மக்களோட கோரிக்கை என்னவென்று சொன்னால், போர்க்கால அடிப்படையில் நீங்கள் சுற்றுச்சுவர் கட்டுங்க, எது வேணால் கட்டுங்க, அதெல்லாம் நம்ம மெதுவாக நீங்கள் திட்டம் போட்டு ஃபண்டு ஒதுக்கி எல்லாம் செய்யுங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைங்க. ஐம்பது அடி அறுபது அடி ஆழத்தில் இருக்கிற இந்த இடத்துல இவங்க எப்படி தொழில் பண்ண முடியும்? இதை வந்து இந்த தண்ணியை போகிறதுக்காக ஒன்று அந்த சைடு கட்டையை உடச்சி, அந்த மரம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கட்டையை உடச்சி தண்ணியை அங்கிட்டு கொண்டு போக ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இல்லைன்னா இந்த தண்ணியை வந்து வாய்க்கா மாதிரி வெட்டி வேறு இடத்துல இது பண்ணுங்க. கடைசியாக அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்குதுன்னு மக்கள் சொல்கிறாங்க. அந்த இடத்த வெட்டி விட்டீங்கன்னா இந்த ஐம்பது அடி தண்ணி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதை உடனடியாக நீங்கள் தாராளமாக ஏதாவது ஒரு துறை முன்னின்று செய்யலாம். பொதுப்பணித்துறையோ, இப்போ எங்களுக்கு பொதுப்பணித்துறையை கேட்டால் ஹைவேஸை கேளுங்கிறான், ஹைவேஸை கேட்டால் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க பொதுப்பணித்துறையை கேளுங்கிறான், பொதுப்பணித்துறையை கேட்டால் நீங்கள் மாநகராட்சியை வச்சு பொக்லைனை வச்சு இது பண்ணிக்கங்கன்னு இவங்கள்ட்ட பதில் சொல்லியிருக்காங்க. இதனால இது ஒவ்வொரு துறையும் அவங்கவுங்க தப்பிக்கிறதுக்கு தான் பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் மீண்டும் ஒரு முறை தயவு செய்து இவர்களை அழைத்து இவர்கள் கோரிக்கையை பரிசீலித்து அனைத்து துறை அதிகாரிகளையும் மீண்டும் ஒருங்கிணைத்து இதை தனியார் தனியார் தொண்டு நிறுவனங்கள் மூலமாவது இவர்களுக்கு இந்த இந்த போர்க்கால அடிப்படையில் இந்த மூன்று வழியில் ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி இந்த இடத்துல அவங்க தொழில் செய்ய கட்டாயம் உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த பகுதியிலே தான், இந்த படிக்கட்டை ஒட்டியுள்ள பகுதியில் தான் அவர்களது வாழ்வாதாரமே அமைந்துள்ளது. அவர்கள் மூன்று தலைமுறைகளாக குடியிருக்காரு. அவங்க இந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல போய் தொழில் செய்யவும் முடியாது. அதனால் இதை கனிவுடன் பரிசீலித்து உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அழகிரிபுரம் செக் போஸ்ட் இந்த பள்ளத்தில் அறுபது அடி பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா இபியோட தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட அங்கே பார்த்துட்டீங்களே அந்த ரெண்டு பெரிய டவர் உள்ளே கிடக்குது. பல கோடி ரூபாய் பெருமான மதிப்புள்ள அந்த டவரு உள்ளே கிடக்குது, இரும்பு இது. அதை விற்றாலே அது பல கோடி ரூபாய் சேரும். ஆனால் மின்சார வாரியம் அதை எடுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. அதை அவங்க முயற்சி பண்ணி எடுத்தாலே இந்த பள்ளம் கொஞ்சம் இதாக வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. அதே போன்று இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி சாக்கடை தண்ணி கலக்குது. அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கிறதுல சாக்கடை தண்ணி தேங்கி நிற்கிது அறுபது அடிக்கு இப்போ ஓடாமல். இதனால இவங்க இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பெரிய சுகாதார கேடு தான் ஏற்படும். அதை முதல்ல மாநகராட்சி நிறுத்தணும், இதில் சாக்கடை கலக்காமல் இருக்கிறதுக்கு. மூன்று துறைகளும் இதை ஒருங்கிணைச்சு செய்தால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்.
ஓ, சாக்கடை தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சொல்றீங்க?
அந்த யாத்திரை நிவாச
ஸ்ரீரங்கம்
யாத்திரை நிவாசிலேருந்து சாக்கடை தண்ணி வருது.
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 நீங்க இது சம்பந்தமா புகார் கொடுத்துருக்கீங்களா?
பல தடவை கொடுத்துட்டோம்.
எல்லாம் கொடுத்துருக்கு.
எல்லா எல்லா இடத்துலையும் கொடுத்தாச்சு, எல்லா கட்சிக்கும் கொடுத்தாச்சு.
தனியாக கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து எல்லாமே போராட்டம் பண்ணியிருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி, விவசாய சங்கம், எந்த
யாரும் வந்து இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
எல்
சங்கம் எல்லாமே போராட்டம் பண்ணிருக்கோம்.
எல்லாரும் வர்றாங்க, பார்த்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் பாருங்க, தண்ணியை பாருங்க, அதே அந்த இடத்துல பாருங்க தண்ணி எவ்வளோ கிளியராக பளிச்சுன்னு இருக்கு. அந்த இடத்துல பாருங்க தண்ணி ஓடுற தண்ணி தான்.
எல்லாரும் வர்றாங்க, பார்த்துட்டு போகிறாங்க, அதோட சரி.
ஆனால்
யாரும் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
இதுல கை காலெல்லாம் புண்ணா போயிடுது.
இதில் கை காலெல்லாம் ஆளுங்களுக்கு புண்ணா போயிடுது இந்த சாக்கடை தண்ணி கலக்கறனால.
தோல் சம்மந்தப்பட்ட நோய் நிறையா வருது.
தோல் சம்மந்தப்பட்ட நோய் வியாதி தான் அதிகம் வருது.
ஏழை தொழிலாளர்கள் சலவை தொழிலாளர்கள் என்று அரசு பாரபட்சம் பார்க்காமல் இங்கு வாழும் இந்த நூறு குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை சீரமைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எங்களது சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.